சத்யா, மீன் வாங்கிட்டு வந்திருக்கம்மா, பிளேட் எடுத்துட்டு வா, சாப்பிடலாம்.
இதோ வந்துட்டேங்க.
டேய், என்னடா சாப்பிட்ருக்க? எனக்கு கொஞ்சம் கொடுத்துட்டு சாப்பிட்றா.
போடா, எங்களுக்கே பத்தாது, இதுல இவனுக்கு வேறையாம்மா.
நீ பாருங்க, நீ கேட்க கேட்க கொடுக்காம சாப்பிட்டே இருக்கான்.
ஏண்டா அவன் தான் கேட்டுட்டே இருக்கான்ல, கொஞ்சம் கொடுத்துட்டு தான் சாப்பிடு.
அம்மா, எனக்கே இவ்வளவுதாம்மா இருக்கு, அவனுக்கு வேணா நீங்க கடையில வாங்கி கொடுத்துருங்க.
போடா, இனிமே நான் உன் கூட பேசவே மாட்டேன்.
டேய் தம்பி,
டேய், நாளைக்கு காலையில் எனக்கு ஸ்கூல் இருக்கு, போடா, நான் தூங்குறேன்.
டேய் உனக்கு மீன் வாங்கிட்டு வந்திருக்கேன்டா, சாப்பிடு.
டேய், அப்பவே நீ என்னை இதை சொல்லி தான் அழுக வச்ச, நான் திரும்பி அழுக விரும்பல.
டேய் அப்பவே எனக்கு கம்மியாக தான்டா இருந்துச்சு, இப்போ உனக்கு நிறையா மீன் வாங்கிட்டு வந்திருக்கேன், எந்திரி சாப்பிடலாம்.
ஏய், இப்போதானடா மீனுக்காக சண்டை போட்டுட்டு இருந்தீங்க, அதுக்குள்ளேயே அண்ணன் தம்பியும் கொஞ்சம் கொலாவிட்டு இருக்கீங்க.
அதெல்லாம் அப்படிதான், நாங்கள் காலையில் சண்டை போடுவோம், சாயந்தரம் சேர்ந்துக்குவோம்.
எப்படிதானோ.